Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை பொதுவான கோச்சார ரீதியான அடிப்படையில் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் உங்களது குடும்ப வாழ்க்கை போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற மாதிரியான தனித்துவமான பொதுவான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்காக காண இருக்கிறோம். இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதிய அன்பர்கள் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் நம்ம ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்க. நம்மளுடைய சேனல் க்ரோத்துக்காக உங்களுடைய பங்களிப்பு தேவைப்படுகிறது. அதனால ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த யூபிஐ நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய மினிமம் தொகை எவ்வளவா இருந்தாலும் சரிங்க, உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் பணத்தை வந்து செலுத்தி அதை நீங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அனைவரையும் பங்கு கொள்ள நான் அழைக்கிறேன். வாங்க, இன்றைய தின துலாம் ராசி நண்பர்களுக்கான வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 31ஆம் நாள், ஆடி மாத கடைசி தினங்க இன்றைய தினம். இன்றைய தினம் வரலட்சுமி விரதம் நோன்பு இருக்க உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிமையான உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்றைய தின கிரக அமைப்புகளை காணும் பொழுது ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 11ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் 12ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களது ஆசைப்படி நீண்ட நாளாக எதிர்பார்த்த சில விஷயங்களை சாதிக்க முடியும். மாணவர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாளாக அமைந்திருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு படிப்புல ரொம்ப ஆர்வம் அதிகரிக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்கள் பெற்றோரின் உதவியையும் ஆசிரியரின் உதவியையும் நீங்கள் நாடுங்கள். அவர்கள் உதவி உங்களுக்கு கிடைக்கும் போது உங்களுடைய ஆர்வம் இன்னும் சிறப்பாக பூர்த்தி அடைந்து உங்களுக்கு லட்சியங்களை உருவாக்கி நீங்கள் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமாக உங்கள் காரியங்களை நீங்கள் வந்து மாணவர்கள் கல்வி சம்பந்தமாக முடிக்க முடியும். மேலும் வியாபாரிகளுக்கும் யோகமான ஒரு நாள்ங்க. ஏன்னா வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. உங்களது வீட்டுக்கு, அதாவது உங்கள் குடும்பத்துக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதில் நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து நீங்கள் குடும்பத்தில் நல்ல பெயர் இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக வாங்க முடியுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு தேவையான பதவி உயர்வுகள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அலுவலக பணிகள் மட்டுமல்ல, உங்கள் பர்சனல் வாழ்க்கையிலும் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நீங்கள் மற்றவங்களை சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க.
மேலும் சந்தோஷமான நிலையில உங்களுடைய திறமையை வெளிக்காட்டுறதுனால உங்களுக்கும் நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் மனதளவில் உருவாகும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயரதிகாரிகளோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். சொந்த பந்தங்கள் கூட பழகும் போதும் பேசும்போதும் அவர்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் இதுவரைக்கும் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் அமையுதுங்க. மனதில் அமைதி பெறக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அது இன்னைக்கு ஓரளவு குறையக்கூடிய நல்ல அதிர்ஷ்டமும் இருக்குங்க. கால்நடைகள் சம்பந்தமான விஷயங்கள் மூலமாக தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு அல்லது கால்நடைகள் நம்பி நீங்க வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைகிறது. ஆடம்பரமான பொருட்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. சில பேருக்கு வீட்டை வந்து இடம் மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்னைக்கு ஏற்படும். இந்த தினம் அந்த மாதிரி சிந்தனைகள் வந்து உங்களுக்கு ஏற்படும் போது அது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறத நீங்க அனுபவ ரீதியான நபர்களோட ஆலோசனை செய்து நீங்க முடிவெடுக்கலாம். ஏதாவது புனித பயணங்கள், இறை வழிபாடுகள் குறித்த ஆன்மீக பயணங்கள் செய்வதில் இன்னைக்கு ரொம்ப ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இறை வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க வந்து உங்க நண்பர்களுடைய உதவி நீங்க கிடைக்கப்படுறதுனால உங்களுடைய நிதி சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். எனவே நண்பர்களின் உதவி நீங்க தாராளமாக நாடலாம். காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. அருமையான மனம் வீசும் மலரை போல உங்களது காதல் மிகச்சிறப்பான வகையில உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையை உருவாக்கி தரும். நல்ல சுவையுடையதாக காதல் வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நேரம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்கு அவர்களுக்கு தேவையான வீட்டு வேலைகளை முடிப்பதற்கு, ஹோம்ஒர்க்லாம் முடிக்கிறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கும். நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய யோகத்தை உங்க குழந்தைகள் கூட நீங்க பெற முடியுங்க. மற்றவர்கள் கண்காணிக்கக்கூடிய ஒரு நபராக நீங்க இன்னைக்கு மற்றவர்கள் பேசக்கூடிய ஒரு பேசு பொருளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய முக்கியத்துவம் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய கூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வெற்றி என்பது உங்களுக்கு கைகட்டும் தூரத்தில் இருக்குங்க. நீங்க முயற்சி செய்து அதற்கான சரியான ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டால் உங்க காரியங்களை சிறப்பாக செயல்படுத்தி உங்களால் வந்து சர்ப்ரைஸ் பண்ண முடியுங்க மற்றவங்களை. அந்த மாதிரி நல்ல நேரம் இப்பொழுது இருக்குங்க. உங்களுடைய பேச்சுக்கள் சரியாக மற்றவங்களுக்கு புரிஞ்சிருக்கா அப்படின்றத நீங்க பேசும்போது ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு புரியல அப்படின்னா தவறான புரிதல் காரணமாக சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படலாம். ஸோ நீங்க அதை தவிர்ப்பதற்கு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை மிக தெளிவாக எடுத்துரைத்து மற்றவர்களுக்கு அது போய் சேர்ந்துருச்சாங்கிறத செக் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வந்து திருமணமானவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட கண்ணோடு கண் சேர்த்து காதல் மொழி பேசக்கூடிய நல்ல அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை இருக்குங்க. அதனால இந்த அளவுக்கு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோக பணிகள் அனைத்துமே சிறப்பாக இருக்கிறதுனால அற்புதமான நேரத்தை நீங்க வீணடிக்காம நீங்க ஒரு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாடுகளில் ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் சில பொருட்களை, ஆடம்பரமான பொருட்களை எல்லாம் வாங்கி கெத்து காட்டணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். உங்கள் வீட்டுக்கு, குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களையும் செய்து கொடுத்து குடும்பத்துக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து பார்த்து செய்து குடும்பத்தை பத்திரமாக பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையுதுங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆடம்பரத்தில் ஆர்வம் ஏற்படும் போது அது ஒரு கண்ட்ரோல் வச்சுக்கிறது நல்லதுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கடன் தொடர்பான பிரச்சனைகளால மன உளைச்சல் உங்களுக்கு இருக்குன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் இன்னைக்கு குறையிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாங்க. ஆடு மாடு போன்ற கால்நடைகள் மூலமாக ஏதாவது பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். ஏன்னா கால்நடைகளை வைத்து வியாபாரம் அல்லது ஜீவனாம்சம் செய்யக்கூடிய நண்பர்கள் தொழில் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக நல்ல ஆதாயத்துடன் நடைபெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். பிரச்சனைகள் தீரும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள்கள். உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல், உங்க சொந்த பந்தங்கள் பற்றின புரிதல் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதில் அமைதி பெருகக்கூடிய சாந்தமான ஒரு நாளாக அமையுதுங்க. சில பேர் வந்து வீட்டை வந்து இடம் மாத்தலாமா, இப்ப இருக்கிற வீட்டுல வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, அதனால வீட்டை வந்து இடம் மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சில யோசனைகள் வரலாங்க. அந்த மாதிரி யோசனைகள் செய்யும் போது நீங்க தகுந்த நபர்களுடைய ஆலோசனை எப்படி நடந்து கொள்வதுதான் நல்லது. நீங்களாக தவறான முடிவு எதுவுமே எடுத்துடக்கூடாதுங்க. கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஏன்னா அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கிறோம். நீங்க தாராளமாக எங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க உங்க கருத்துக்களை. அதன் மூலமாக நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை எங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவளிக்காத புதிய அன்பர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி புதிய வீடியோக்களுடைய அப்டேட்ஸ் rasi palangal வந்து உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது சேனல் டெக்னாலஜி ரீதியான அப்டேட்ஸும் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறதுனால நேயர்களை உங்களுடைய ஆதரவையும் நாடுகிறோங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய யூபிஐ நம்பருக்கு உங்களால் முடிந்த சிறிய தொகையாக இருந்தாலும் அதை செலுத்தி நமது ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அந்த ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமில் வரக்கூடிய நிதி நிலைமை குறித்த விவரங்கள் நமது வீடியோவில் தெளிவாக நாங்கள் வெளியிடுவோம். அதை வெளிப்படையாக நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனைத்து நண்பர்களுடைய விவரங்களும் நமது வீடியோவில் அவ்வப்போது வெளியிட்டு நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டாக நடந்து கொள்வோம் என்று தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை rasi palangal போல நாளை சனிக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Friday.